Praise the Lord. Maria வாழ்க. கிறிஸ்துவை விசுவசிக்கிற பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியானது யோவான் எட்டாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்றிலிருந்து பதினொன்று முடிய. பாருங்கள், விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண், அதாவது ஒரு ஊரிலே ஒரு பெண் தவறான வழியில் நடந்திருக்கிறாள். அதாவது விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை எவ்விதமாக தண்டிக்க வேண்டும் என்று முற்காலத்திலே, அதாவது பழைய காலத்திலே இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக மோசே காலத்திலே சொல்லப்பட்ட வார்த்தைகள் என்னவென்றால், ஒரு ஸ்திரீயானவள் தவறு செய்தால் அவளை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று பேசுகிறார்கள். அப்படித்தான் சட்டம் இருந்தது அக்காலத்திலே. அதை பற்றித்தான் இன்று புதிய காலமான இயேசு கிறிஸ்துவினுடைய காலத்திலே இவர்கள் அந்த சகோதரனுடைய தவறை வந்து இவ்விடம் இயேசு கிறிஸ்துவிடம் எடுத்து கூறுகிறார்கள். இந்த பெண் ஒரு விபச்சாரம் செய்துவிட்டால் கையும் களவுமாக பிடிபட்டிருக்கிறாள், இவருக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று யாரிடம் கேட்கிறார்கள்? இயேசு கிறிஸ்துவிடம் கேட்கிறார்கள். ஆனால் ஏன் இயேசு கிறிஸ்துவிடம் கேட்டார்கள் என்றால், அங்கு கேட்டவர்கள் பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள், இன்னும் மதபோதகர்கள். இவர்கள் அனைவரும் இயேசு கிறிஸ்துவுக்கு புறம்பாக செயல்படும் செயல்படுபவர்கள். இயேசு கிறிஸ்துவின் மீது ஏதாவது ஒரு குற்றம் சுமத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள். அவர்கள் இவ்விதமாக இயேசு கிறிஸ்துவிடம் வந்து கேட்கிறார்கள், போதகரே, இந்த ஸ்திரியானவள் தவறு செய்திருக்கிறார், என்ன செய்ய வேண்டும் என்று. அப்பொழுது இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் பாருங்கள். அவர் மேல் குற்றம் சுமத்த ஏதாவது வேண்டும் என்பதற்காக அவர்கள் இவ்வாறு கேட்டு சோதித்தார்கள். இயேசு குனிந்து விரலால் தரையில் எழுதி கொண்டிருந்தார். ஆனால் அவர்கள் அவரை விடாமல் கேட்டுக்கொண்டிருந்ததால் அவர் நிமிர்ந்து பார்த்து நிமிர்ந்து பார்த்து உங்களுள் பாவம் உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்று அவர்களிடம் கூறினார். மீண்டும் குனிந்து தரையில் எழுதி கொண்டிருந்தார். அதாவது உங்களுள் பாவம் யார் மேல் இல்லையோ முதலில் அவர்கள் அந்த பெண் மேல் கல் எறியலாம் என்று சொல்லிவிட்டு இயேசு கிறிஸ்து மீண்டும் தரையில் எழுதி கொண்டிருந்தார்.
அவர் சொன்னதை கேட்டதும் முதியோர் தொடங்கி ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் யாவரும் அங்கிருந்து சென்று விட்டார்கள். இறுதியாக இயேசு மட்டுமே அங்கு இருந்தார். அப்பெண்ணும் இயேசு நின்று கொண்டிருந்தார். அப்பெண்ணும் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். இயேசு நிமிர்ந்து பார்த்து, அம்மா, அவர்கள் எங்கே? நீ குற்றவாளி என்று எவரும் தீர்ப்பிடவில்லையா என்று கேட்டார். அவர், இல்லை ஐயா என்றார். இயேசு அவரிடம், நானும் தீர்ப்பளிக்கவில்லை, நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என்றார். ஆமீன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதிலிருந்து நாம் தெரிந்து கொண்டது என்ன? பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள். பழைய ஏற்பாட்டிலே அவள் பாவம் செய்திருக்கிறாள், அவளை உடனே ஊருக்கு நடுவில் நிறுத்தி அடித்து கொல்ல வேண்டும் என்று ஒரு கட்டாயம் இருந்தது மோசே காலத்திலே. ஆனால் இன்று அவை அனைத்தையும் மாற்றப்பட்டு இயேசு கிறிஸ்து இங்கே சொல்கிறார், உங்களுள் பாவம் செய்யாதவர் யார் என்று. அப்படி என்றால் பிரபஞ்சத்திலே உள்ள மக்கள் பாவத்தினால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது புரிகிறது. எனவே பிறர் மீது நாம் குற்றம் சுமத்துவதை விட முதலில் நம் மீது என்ன குற்றம் இருக்கிறது, என்ன பாவம் இருக்கிறது, என்ன தவறு இருக்கிறது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு மிகவும் தெள்ள தெளிவாக எடுத்து கூறுகிறது என்பதை மறந்துவிட வேண்டாம் சகோதர சகோதரிகளே. நாம் அடுத்தவர் மீது எது வேண்டுமென்றாலும் டக்கென்று பேசிவிடலாம், எடுத்து சொல்லிவிடலாம். ஏனென்றால் இந்த நாக்கில் எலும்பில்லை, எப்படி வேண்டுமென்றாலும் பேசும். பேசுவதற்கு முன்பாக நாம் சரியா, நாம் பேசுவது சரியா என்று யோசித்து நாம் பார்க்க வேண்டும். பார்க்காமல் பேசுவது தவறு என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியே இருந்தாலும் பாருங்கள், அந்த மக்கள் செய்தது இன்னும் ஒரு பெரிய தவறு என்னவென்றால், இந்த ஸ்திரீ பாவம் செய்தால், விபச்சாரம் செய்தாள் என்றால், அப்பொழுது அந்த விபச்சாரத்தில் ஈடுபட்ட அந்த ஆண் மகனையும் கொண்டு வர வேண்டும் அல்லவா? ஏன் மகனை கொண்டு வரவில்லை? அங்குதான் தவறு நடக்கிறது. ஏனென்றால் அங்கு அந்த ஸ்திரீயை அவர்கள் விபச்சாரம் செய்துவிட்டாள் என்று சொல்வதற்காக அல்ல, இயேசு கிறிஸ்துவை ஏதாவது ஒரு பழி சுமத்தி அவரை ஒரு அசிங்கப்படுத்த வேண்டும் என்று தான் அங்கு அந்த இடத்தில் அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் தந்தையானவர் இயேசு கிறிஸ்துவோடு இருந்து அவ்விடத்தில் என்ன எப்படி பேசினார்? உங்களுள் பாவம் செய்யாதவர் யார் இருக்கிறீர்களோ அவர்கள் முதலில் கல்லை எறியட்டும் என்றார். அப்படி பார்க்கும் பொழுது யாரும் எரியப்படவில்லை.
ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது ஒன்றுதான். ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி நாம் பிறரை குற்றம் சொல்வதை விட நம் மனதில் நம் உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்று நினைத்து நாம் செயல்படுவோம். தந்தையினுடைய சொற்படி நினைத்து வாழ்வோம். பிறருக்கு துன்பம் விளைவிக்காமல், பிறரை நாம் துன்பப்படுத்தாமல் இறைவனுடைய சித்தத்தின்படி நேர்மையாக வாழவும் இருக்கவும் நாம் மன்றாடுவோம். ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. இந்த நாள் ஒரு இனிய நாளாக இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஒவ்வொருவரையும் இதை காணுகின்றவர்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும். ஆமேன். Praise the Lord. ஹல்லேலூயா. மரியே வாழ்க. ஆமேன்.